புதுச்சேரிக்கு வெள்ள நிவாரண நிதியாக அறுநூறு கோடி ரூபாய் வழங்க வலியுறுத்தி பிரதமருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் rangasamy கடிதம் எழுதியுள்ளார். புயலால் புதுச்சேரி மாநிலம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சூறாவளி காற்று வீசிய போது ஒன்றரை லட்சம் வீடுகள் தண்ணீரில் மூழ்கின. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளி, கல்லூரி கட்டடங்கள் சேதமடைந்தன. மரங்கள் முறிந்து விழுந்தன. மின் கம்பங்கள் சாய்ந்தன. நிவாரண பணிகளை புதுச்சேரி அரசு மேற்கொண்டு வருகிறது. இதன் காரணமாக நிவாரண பணிகளை மேற்கொள்ளவும் உதவிகளை வழங்கவும் முதற்கட்டமாக அறுநூறு கோடி ரூபாய் வழங்குமாறு வலியுறுத்தி பிரதமருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் rangasamy கடிதம் எழுதியுள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட புதுச்சேரியில் ஆய்வு நடத்த மத்திய குழு எட்டாம் தேதி வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த குழு எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் ஆய்வு செய்து மத்திய அரசிடம் அறிக்கை தாக்கல் செய்யும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.